சென்னையில பாரிஸ் கார்னர் இருக்கு இல்லைங்களா, பாரிமுனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெள்ளச்சக்கரை கம்பெனிக்காரன் அங்கே ஆஃபீஸ் வச்சிருந்திருக்கான். நமக்கெல்லாம் என்ன தெரியுங்களா மைனஸ் பாயிண்ட்டு, உடனே சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறோம், அப்படியெல்லாம் ஆகாதுங்கிறாங்க. அப்போ உங்க பிராண்டை ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்டுங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம செஞ்ச காரியத்துல பாரிஸ் கம்பெனியே நாட்டு சக்கரை போய் விடுதுங்க. கெட்ட பொருளை ஒருவன் எப்படியெல்லாம் வியாபாரம் செய்கிறானோ அதை விட செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். பாரிஸ் அப்படின்னு ஒரு வெள்ளச்சக்கரை கம்பெனி இருக்கு. இந்தியாவுடைய மேஜர் மேனுஃபேக்சரிங் பாரிஸ். சென்னையில பாரிஸ் கார்னர் இருக்கு இல்லைங்களா, அது பாரிஸ் கார்னர் இல்ல, பாரிமுனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெள்ளச்சக்கரை கம்பெனிக்காரன் அங்கே ஆஃபீஸ் வச்சிருந்திருக்கான். அந்த பாரிஸ் கம்பெனியோட கார்னர் அது. அவன் அனுமதி இல்லாமல் யாருமே இந்தியாவில் வெள்ளச்சக்கரை தயாரிக்கவே முடியாது. எல்லாமே அவன் தாங்க தயாரிக்கிறான். நம்ம ஊர்ல நாட்டு சக்கரை, வெல்லம், அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம் இருந்துச்சு இல்லைங்களா, மொத்தத்தை காலி பண்ணவன் பாரிஸ், பாரி கம்பெனி. யோசிச்சு பாருங்க, நம்ம செஞ்ச காரியத்துல பாரிஸ் கம்பெனியே நாட்டு சக்கரை போய் விடுதுங்க. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் சக்சஸ்ங்கிறங்க. இது நே இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா அவனை மாதிரியே பண்ணி அவன் பயந்து போய் என்னடா எவனும் வெள்ளச்சக்கரை வாங்க மாட்டேங்கிறாங்களேன்னு வெள்ளச்சக்கரைல பிரவுன் கலர் கலந்து கொடுக்குறான். அவன் நாட்டு சக்கரைலாம் கொடுக்கல. எனக்கு அதுவே சக்சஸ் நினைக்கிறேங்க. அப்பேற்பட்ட கம்பெனியே யோசிச்சு அவனுடைய அந்த கொள்கையை மாத்திரான் பார்த்தீங்களா, அது வரைக்கும் சக்சஸ். அங்க அடிச்சிருக்கோம் இல்லைங்களா. செக்கு எண்ணெய கேவலமா பேசின எல்லா டாக்டரும் எல்லா சயின்டிஸ்டும் எல்லா டிவியில விளம்பரம், சாதாரண எண்ணெயை சமைத்தால் இப்படித்தான் வரும், சாதாரண பினாயில் இப்படியே விளம்பரங்க, எல்லா விளம்பரங்க. எதெல்லாம் சாதாரணம் சொல்றாங்களோ அதெல்லாம் ஆர்கானிக். இப்ப அதே கம்பெனிக்காரர்கள் எங்களிடம் செக்கு எண்ணெய் கிடைக்குன்னு சொல்றான் பார்த்தீங்களா. ஸோ இன்னைக்கு ஆரம்பிச்சா ஒரு நாள் சக்சஸ்ங்க. நமக்கெல்லாம் என்ன நமக்கெல்லாம் என்ன தெரியுங்களா மைனஸ் பாயிண்ட்டு, உடனே சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறோம், அப்படியெல்லாம் ஆகாதுங்கிறாங்க. illuminati கள் ஏன் தெரியுமா சக்சஸ் பண்றாங்க? அந்த illuminati குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அவனுடைய சக்சஸை அவன் கண்ணில் பார்க்க மாட்டாங்க, நாலாவது பேரன் கண்ணில் பார்க்கறக்காக இப்ப இருந்து ஒர்க் பண்றாங்க, அதனாலதான் சக்சஸ்ங்கிறாங்க. நம்ம வீட்டுல எல்லாம் என்ன பண்றோம்னா, பையனை பார்த்துட்டு நீ இதுக்கு சரிப்பட மாட்டடா, ஏதோ இருக்கிற காலம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம பேசும்போது அப்படிதாங்க பேசுறோம்.
பையனுக்கு சொல்லியும் கொடுக்கறது இல்லைங்க, ட்ரைன் பண்ணுறதே இல்லைங்க, திட்டிகிட்டே இருக்கிறேங்கிறங்க. அவங்க ட்ரைன் பண்ணி எல்லாம் சொல்லி கொடுத்து கரெக்டாக கொண்டு போகிறாங்கங்கிறங்க. லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்டுங்க. இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறேன், யாருக்காவது விருப்பம் இருந்தால் ஓப்பனாக சொல்கிறேங்க, உங்கள் கடையில் இருக்கிற எல்லா பொருளையும் உங்கள் பிராண்டுக்கு நான் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறேங்கிறேங்க. இதை விட என்னங்க பண்ண முடியும்? புரிஞ்சுக்கங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் கடையில் இருக்க எல்லா பொருளையும் வாங்கி கடையில் அடுக்கிட்டீங்க. ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு இதுக்காக மார்க்கெட் பண்ணீங்கன்னா வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆன்லைனில் வாங்கிடுவாங்க. புத்திசாலிங்க. நீங்கள் தான் கஷ்டப்பட்டு அந்த ஊரில் ஒரு பிராண்டை டெவலப் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த டப்பாவில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு அடித்து ஆன்லைனில் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிருங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம்னா உங்கள் ஒரு கடை நல்லா ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஐநூறு பொருளும் இங்கே இருக்கிற பொருளை உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி அடித்து பாக்ஸ் போட்டே கொடுத்துட்ற, டப்பா போட்டே கொடுக்க முடியுங்கிறங்க. ஆரம்பத்துலேருந்தே அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதை பெரிய லெவல் ரீச் பண்ணலாங்க. அப்போ உங்கள் பிராண்டை ஒரு அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்டுங்க. சரி, இப்போ ஐநூறு பொருள் அம்மியிலிருந்து உங்கள் பிராண்டு போட்டு வாங்கிட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ரெகுலராக வாங்குங்கன்னு கேட்கவே இல்லைங்க. நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு நல்ல பொருள் எங்கே கிடைக்குதோ வாங்கி நீங்களே டப்பா போட்டு வச்சுட்டு நாளைக்கு காலையில் இந்த பொருள் வேண்டாங்க நாங்களே டப்பா போட்ட சொன்னால் நாங்களும் கேட்க போகிறது இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஃப்ளெக்சிபிள்ங்கிறங்க. புரிஞ்சுக்கங்க, என்ன வேணா பண்ணலாங்க. ஆக மொத்தம் என்ன நோக்கம் என்னன்னா, இந்த illuminati கம்பெனி எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணுங்க. அப்ப எல்லாரும் உட்கார்ந்துட்டு கொக்கோ கோலா கொக்கோ கோலா நிறுத்து நிறுத்துன்னு ஏன் சொல்றீங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, அவனை போய் ஏங்க நிறுத்துன்னு சொல்றீங்க? நாம யாருமே வாங்கவில்லை என்றால் அவன் நிறுத்தி விடுவான். அப்ப என்ன பண்ணணும் புரிஞ்சுக்க, என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விடணும். உங்க தெரிஞ்ச எல்லாருக்கும் இமெயில் அனுப்பணும். நிறைய இடத்துல நோட்டீஸ் ஓட்டணும், பேனர் வைக்கணும். அதை விடுங்க, வீடு வீடாக போய் கதவை தட்டி மார்க்கெட் பண்ணுங்கிறங்க. யாருக்குமே அதை அந்த பண்றதே இல்லைங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது உங்க கடைக்கு சொந்த கடைக்காக ஒவ்வொரு வீட்டுமே கதவை தட்டி இருக்கீங்களா? ஆனா ஏதோ ஒரு கம்பெனியில ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தா அதை போய் பண்றாங்க. இது உண்மையிலே சொல்றாங்க, இது கேவலமான ஒரு வேலைங்க. எவனோ ஒருத்தனுக்கு பண்ணுவோம், நம்ம கம்பெனிக்கு ஏங்க பண்ணக்கூடாது? அப்ப நீங்க ஒரு கடை வைங்க, கூச்செல்லாம் படாதீங்கிறங்க. நான் அதெல்லாம் அதெல்லாம் பண்ணியிருக்கேங்கிறேங்க.
ஒவ்வொரு பார்க்கு முன்னால் நின்று நோட்டீஸ் கொடுப்பாங்க, நிற்பாங்க, கூச்சமே பட மாட்டாங்க, நோட்டீஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு பைக்லேயும் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு நோட்டீஸ் அடித்து ரப்பர் பேண்டு வச்சு ஸ்டாப்லர் பண்ணி ப பையில் போட்டு எடுத்துகிட்டு போவோம். பைக்கில் ரோட்டில் நிற்கும். ஒப்பணக்கார வீதி, காந்திபுரம், ஆர்எஸ்புரம் எல்லாம் எங்கெங்கெல்லாம் பைக்கு லைனாக நிற்குதோ நான் பாட்டுக்கு மாட்டிட்டு போவேங்க. காரில் மாட்டுவேன், பைக்கில் மாட்டுவேன். மார்க்கெட்டிங் பண்ணணும்னா நம்ம செஞ்சுதான் ஆகணுங்கிறாங்க. மீண்டும் சொல்கிறேன், கெட்ட பொருளை ஒருவன் எப்படியெல்லாம் வியாபாரம் செய்கிறானோ அதை விட தர லெவலில் இறங்கி நல்ல பொருளை விற்கிறதுக்கு நமக்கு துணி வேணுங்கிறாங்க. செய்யறது தப்பே இல்லைங்கிறாங்க. யார் பார்த்து சொல்லுவாங்க, கேவலமெல்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லைங்க, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. என்னப்பா நீங்கள் போய் கதவு தட்டுவீங்க, உங்க எக்ஸ் லவர் வந்து நிற்பாங்க, பாத்தியா உன் லைன் இப்படி ஆயிடுச்சுன்னு, ஆமாண்டி அப்படின்னு வந்துட்டே இருக்கலாம் பாட்டுக்கு. அப்பவே நல்ல வேலை உன்னை கல்யாணம் பண்ணிக்கல, இப்படி வந்து கதவை தட்டி நிற்கிறேன்னு கேட்பாங்க. ஏய் நாங்கெல்லாம் சுயசார்பு வாழ்க்கடி அப்படின்னு வந்துட்டே இருக்கணும். இன்னொன்று சொல்றேன், இவ்வளோ நேரம் இந்த கடை வைங்க கடை வைங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ கடைசியாக சொல்றேன், கடை வைக்காதீங்க. ஏன்னா ஏன் கடை வைக்காதீங்கன்னு சொல்றேங்க, ஆர்கானிக் ஷாப் கடை வைக்கிறத விட வீட்டில் வச்சு பண்ணால் ப்ராஃபிட் ஜாஸ்தி. கடைக்கு ஒரு அட்வான்ஸ் வாடகை, ஸ்டாஃபு, சேலரி, இபி பில் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, ப்ராஃபிட்டை விட அதிகமாக போகுது. வீட்டில் வச்சீங்கன்னா அதெல்லாம் ப்ராஃபிட் தானே, அந்த வாடகை உங்களுக்கு ப்ராஃபிட்டுங்க. கடைக்கு பொதுவாக வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் வீடு தானே, ஒரு ஒரு செல்ஃபில் வச்சுக்கிட்டு அதே இது பண்ணுங்க, ரோடு ரோடாக போய் நோட்டீஸ் கொடுங்க, வந்தாங்கன்னா வீடு சேல்ஸ் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும், அந்த கடை கொடுக்குற வாடகை மிச்சம் தானேங்க. மீண்டும் சொல்கிறேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணி நிறைய பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் லாபம் எடுக்கிறத விட கொஞ்சமாக பிஸ்னஸ் பண்ணி அதிக லாபம் எடுக்கிறது தான் பெஸ்ட். கடை வியாபாரம் வச்சிங்கன்னா மாதம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும், உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். வீட்டில் வச்சு பண்ணீங்கன்னா மாதம் எழுபதாயிரம் சேல்ஸ் ஆகும், முப்பதாயிரம் ப்ராஃபிட் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எது பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணுவீங்க? என்ன கேட்டாங்க, இப்பெல்லாம் எந்த கடையிலையும் வியாபாரமே இல்லைங்க, எல்லாம் ஆன்லைன் போயிட்டாங்க. வேஸ்ட்டுங்க, கடை வச்சிரு வேஸ்ட்டுங்க. இல்லைங்க, ஒருத்தர் கடையில் உட்காந்துருப்பாரு, செருப்பு கடை வச்சிருப்பாரு, பக்கத்துல பனியன் கடை, அதுக்கு பக்கத்துல அரிசி கடை. இவர் இங்கே உட்காந்துட்டு பனியனை அமேசான்ல ஆர்டர் போட்டிருப்பாரு, அவர் அங்க உட்காந்து செருப்பு ஆர்டர் போட்டிருப்பாரு. வியாபாரம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
நான் பொதுவாக என்ன பண்ணுவேன்னாங்க, ஒவ்வொரு ஊரில் இருக்கிற சின்ன சின்ன கடையில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பாவமாக இருக்கும்னு வச்சுக்கங்களேன். ஒன்று வாங்கும்போது அங்கே போய் வாங்குவேன். எவ்வளோ மரியாதையாக வாங்க சார் வாங்க அப்படிம்பாங்க. அங்கே ஒரு கிஃப்ட்டு ஒரு கிஃப்ட் ஷாப் போகிறேன்னு வச்சுக்கோங்க. கிராமத்தில் எனக்கு கல்யாணத்துக்கு போகிறதா இருந்ததுன்னா போகிற வழியில கிராமத்தில் அங்கே நிறுத்துவேன் கிஃப்ட் ஷாப்பில். வாங்க சார் வாங்க உட்காருங்க, என்ன சார் வேணும் அப்படிம்பாங்க. இப்படி கிஃப்ட்டு பார்ப்பேன். இது எவ்வளோ சார்? இது நூற்றம்பது ரூபா வரும் சார். சொல்கிறது பாருங்க சார், இது நூற்றம்பது ரூபா வரும் சாரும்பாங்க. சின்ன கடையில். வெளியில் போய் பாருங்க, ஆயிரம் ரூபா வேணுமா? ஏங்க எடுக்காதீங்க, எடுத்த வாங்கினுங்க அப்படின்னு. பெரிய கடையில் நிறைய சேல்ஸ் பண்ணுவாங்க, மரியாதை இருக்காதுங்க. சின்ன கடையில் நல்ல மரியாதை இருக்குங்க. ஸோ வீட்டிலேயே வச்சு வியாபாரம் பண்ணீங்கன்னா ப்ராஃபிட் ஜாஸ்தி.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.